நான் கங்கால நாரிக்கல்
சிங்களாக வச்சிருந்த பைக் அது.
ஓ கொழும்பு இடங்கள் இந்த எடுத்து வர்றது.
இது இன்ஜின் கண்டிஷன்
இன்ஜின் கண்டிஷன் வந்து நல்ல கண்டிஷன். ஃபஸ்ட் ஓனர் பைக் தான். ஓனர் எடுத்து வர்றது.
இன்ஜின் வந்து செஞ்சீங்களா?
இன்ஜின் செய்யலை, அது கம்பெனி இன்ஜினோட இருக்குது. இன்ஜின் ஒரு வேலையும் செய்யலை. இன்ஜினுக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்குறதால இன்ஜின் கம்பெனி இன்ஜினோட இருக்குது. இன்ஜினில் ஒரு வேலைகளும் செய்ய.
ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவ்வளவு நாளுமே வந்து நாங்கள் வந்து வீடியோ எதுவுமே போடலை. அதுக்கு காரணம் எல்லாம் நாங்கள் வந்து அப்புறமா சொல்கிறோம். இன்றைக்கு வந்து எல்லாரும் எங்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தோம் நீங்கள் பைக் வீடியோ போடுங்கண்டு. அதை முன்னிட்டு வந்து நாங்கள் இப்போ பைக் வீடியோ எடுக்கிறது தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அண்ணாட கடைக்கு தான் வந்திருக்கோம். அண்ணாட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன பேர் நான் மறந்து போயிட்டோம்.
மோட்டர்.
மோட்சகன் என்ன மோட்சகன் அண்ணாட கடைக்கு தான் வந்திருக்கோம். அப்புறமா வந்து அண்ணா வந்து இவ்வளோ காலமாக நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. கடைசியாக வந்து இளநி வீடியோவில் சந்திச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து ஆளை கண்டுக்க மாட்டீங்க. இப்போ வந்து ஆள் லீவு, கேம்பஸ் லீவுன்றோடையா இப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுக்க கூட்டிகிட்டு வந்திருக்கோம். வணக்கம் அண்ணா.
ஹாய் TMF, நான் உங்கள் ஜஹி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்ல சுகம், நீங்கள் சுகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட நாளை அப்புறம் நான் உங்களை இந்த காணொலி சந்திக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இந்த கடைக்கு வந்திருக்கோம். எல்லோரும் கேட்டிருந்தீங்க நிறைய நாள் எங்கே வீடியோ காணல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமானே 2 மாதமாக வந்து எந்த ஒரு வீடியோவும் போடல.
2 மாதம்
அப்போ நிறைய கமெண்ட் வந்துருந்து, நிறைய பேர் கோல் எடுத்திருந்தீங்க எனக்கும். என்ன மாதிரி ஒரு பைக் வீடியோலாம் என்ன மாதிரி இலங்கையில் வாகனம் இறக்குமதி ஆகுது, பைக் இறக்குமதி ஆகுதா அப்படி இப்படின்னு கேட்டிருந்தீங்க நிறைய. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் அதை பற்றி உங்களோட கொஞ்சம் இந்த பைக் வீடியோவில் கதைப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அண்ணாவோட என்னோட பைக்கு இதையும் பற்றி, அதில் ப்ரைஸ் பற்றி, அதில் ப்ரைஸ் எல்லாம் ஆண்டு எல்லாத்தையும் வந்து அண்ணாவோட கேட்டு தெரிஞ்சு இப்போ மாதிரி பைக்கு என்ன மாதிரி முந்தியும் விட விலை குறைஞ்சிருக்கா இல்லை கூடியிருக்காண்டு இப்போ நம்ம பார்ப்போம். ஓகே, நான் வந்து நீண்ட நாளை பிறகு வந்திருக்கபடியா இதுதான் எனக்கு ஃபஸ்ட் வீடியோ. இப்போ 2 மாதத்துக்கு பிறகு. ஓகே, வீடியோக்குள்ள போவோமா?
அப்புறமா அப்படியே அண்ணாவோடையும் பேசுவோம். ஏன்டா நீங்கள் பழைய வீடியோக்கள் அண்ணா வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இவ்வளோ காலமாக வந்து கொஞ்ச நாளமாக வீடியோ எதுவுமே போடலை. அப்புறமா அண்ணாவையும் வந்து பேசி அறிமுகப்படுத்துவோம். புதுசாக பார்க்குற ஆளுக்கு வந்து ஒரு அறிமுகமாக வந்திருக்கும். வணக்கம் அண்ணா, அப்படியே உங்களோட பேரையும் வந்து சொல்லுங்கள்.
வணக்கம். ரெண்டு பேர் மோட்சன்.
மோட்சவன் அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா, பைக்குகள் நம்மளுடைய வீடியோ பார்த்து வந்து இங்கே பைக்குகள் ஏதாவது எடுத்திருந்தாங்களா?
ஓ, எடுத்துருக்காங்க பைக்குகளெல்லாம்.
பைக்கெல்லாம் எடுத்திருக்காங்க.
துணை கால் பண்ணி எல்லாம் கேட்பாங்க. ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு வந்திருக்கேன் என்று சொல்லுவாங்க.
சரி அண்ணா. ஏன்டா எங்கள் டைம் வந்து கோல் எடுத்து கோல் எடுத்து டெய்லியாக வந்து கேட்டிருந்தவங்க. அதனை முன்னிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ உங்களோட கடைக்கு தான் வந்து நாங்கள் வீடியோ எடுப்போம் வந்து. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிற பைக்குகள் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர் பைக்குகள் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் டியோட. வாங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கலாம்.
TMF இப்போ வந்து அண்ணா வந்து ஒரு ஒரு பைக்கை பற்றி அவர் சொல்லுவார். இந்த பைக் என்ன மாதிரி என்ன கண்டிஷனில் இருக்குது, இது ஃபஸ்ட் ஓனரா செகண்ட் ஓனரா இல்லை ரெஜிஸ்டரா நாண்டு எல்லாத்தையும் வந்து அவர் டீட்டெயில்ஸை சொல்லுவார். இதில் ப்ரைஸ் எல்லாம் இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணா, இந்த பைக்கை பற்றி நீங்கள் எப்படி சொல்லுங்கள்?
அந்த பைக்கில் வந்து red colour Dio LED model 2019 BHP 9428. இது வந்து 6.45, 6.55, 6.45க்கு கொடுக்கலாம் குறைந்த விலை. லீசிங் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். என்ஜினியருக்கு 1 இயர் வாரண்டி கொடுப்போம். மற்றது கம்பெனி பெயிண்டோட இருக்கு. டயரு எல்லாம் புது டயர்கள். பைக்கில் இங்கே லீசிங் வசதி எல்லாம் செஞ்சு கொடுக்கப்படும். நல்ல பைக்.
லீசிங் எல்லாம் இருக்கு என்ன? மற்ற வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் தான் செஞ்சு கொடுப்பீங்க. இப்போ தூர வேறு இதுக்கு வந்து அந்த மாற்றியெல்லாம் கொடுக்குற வசதியெல்லாம் இருக்கு.
ஓ, அதுகளும் செய்து தரலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த பைக்கை பார்ப்போம் வாங்க. ஃபுல்லாக இந்த பைக் காட்டுங்க. டயர் இதில் கண்டிஷன், டயர் எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. புது டயர் ரெண்டு மூணு
புது டயர்கள்.
BHP
என்ஜினுக்கு 1 இயர் வாரண்டி இருக்கும்.
இன்ஜினுக்கு வந்து 1 இயர் வாரண்டி கொடுப்பீங்கண்ணே. ஸ்கூட்டி இப்போ பைக் எடுக்க வரும்போது நீங்கள் இப்போ விலையில் வந்து இப்போ அதே விலையை தான் கொடுப்பீங்களா இல்லை கழிச்சு எப்படி
நாங்கள் இப்போ 6.55ன்னு சொன்னால் 6.50க்கு அப்படி கொடுப்போம். கழிச்சு கொடுப்போம்.
கழிச்சு கொடுப்பீங்க? ம், சரி, ஓகேண்ணே. அந்த பைக் காட்டுங்க வடிவா.
6.50, 4.45 அப்படி கொடுப்போம்.
NW என்னண்ணா நம்ம மாவட்டம்.
அது பைக்குகள்லாம் பெரிய
இந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் தான். என்னண்ணா
ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபுல்லாக பைக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு எந்த ஒரு கீறலும் இல்லாமல் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பைக் பார்க்கும்போது. ஸோ கேர்ள்ஸ் வந்து விரும்பி எடுத்து ஓடக்கூடிய பைக்குன்னா டியோ பைக் தான். டியோண்டா இப்போ இலங்கையில் வந்து நம்பர் 1ல் இருக்குன்னு சொல்லலாம் உங்களுக்கு. டியோ நிறைய bike sale ஆகிறது வந்து டியோவில் தான். அடுத்தது வந்து யமஹா. கலரும் வந்து நல்லா இருக்குது பாருங்கள், ரெட்டும் அந்த பிளாக்கும் சேர்ந்த மாதிரி.
ஸோ அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட் அடுத்த பைக்கை பார்ப்போம். அதுவும் கொண்டாட பைக் தான், அதுவும் டியோ. இப்போ நம்பர் வந்து VGY 9319.
இது வந்து 2019 VGY 9319. இது 6,20,000.
இதில் பைக்கில் அந்த மிச்சம் இதில் சொல்லுங்கண்ணா, என்ன மாதிரி கண்டிஷன்?
இது வந்து 2017 மாடல், 11ல 18 மாடல்.
18 மாடல்ண்ணா.
இது 18 LED model, 18 model. இன்ஜினுக்கு 1 இயர் வாரண்டி. இதுக்கு டயர் எல்லாம் கொம்பனி டயரோட இருக்கு.
டயர் மாற்றல, கொம்பனி டயர் அது ஓடின மாதிரி எப்படி இருக்குன்னு டயர் மாற்றி கொடுப்பீங்க.
டயர்கள் மாற்றி தேவைப்படும், மாற்றி கொடுப்போம்.
ஓனர் வந்து பெஸ்ட் ஓனரா?
ஓ, இதுதான் ஃபர்ஸ்ட் ஓனர் பைக்கு.
இது வந்து இபி கிழக்கு மாகாணத்துக்குரியது.
லீசிங் வசதிகள் செய்யலாம். இன்ஜினுக்கு 1 இயர் வாரண்டி தரப்படும். கொம்பனி பெயிண்டோட நீக்கி
அவங்க வேணும்னா பெயின் செஞ்சு எடுக்கலையும் எடுக்கலாம், இல்லாட்டி அதோட ஓடலாம். என்ன
எடுக்கலாம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செய்து கொடுக்கப்படும்.
பின்னுக்கு டயர் பரவாயில்ல, கொம்பனி டயர் தான் அது.
மாற்றி கொடுக்கப்படும்.
ரெண்டு டயர் மாதிரி கொடுப்பீங்க.
ரெண்டு மாற்றி கொடுப்போம்.
ஓகே. இது வந்து பிளாக்கும் ரெட்டும் கலந்த மாதிரி தானே மாடல் கலர் பைக்கு. இது வந்து கொம்பனி பெயிண்டோட இருக்குது. அப்படியே பைக் ரெண்டு கீ இருக்குது, நல்லா இருக்குது பைக். ஆனால் பெயிண்ட் வந்து நீங்கள் வேணுமெண்டா அதுக்கு செஞ்சு எடுக்கலாம், இல்லாட்டி அப்படி ஓடலையும் ஓடலாம். அது யூஸ் பண்ணுற ஆட்களோட இதை பொறுத்து. இப்போ வந்து டிக்கியை பார்ப்போம் எப்படி டிக்கியெல்லாம் நல்லா இருக்குது.
ஒரிஜினல் பாக்ஸுகள் மாற்றி கொடுப்போம் செஞ்சு.
ரோடு
அடுத்த பைக்கை பார்ப்போம்.
அடுத்த ஸ்கூட்டியை பார்ப்போம். இதை NP இதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து 2019. இது 6.40, 6.20க்கு கொடுக்கப்படும். இதுவும் first owner bike.
Best owner bike என்னண்ணா? டயர்லாம் புது டயர்,
ஓ, டயர்கள் எல்லாம் புது டயர்.
டயர்லாம் நீங்களா போட்டு செஞ்ச நீங்கள்?
ஓ, டயரில் நாங்கள் போட்டு விற்கிறோம். டயர்கள் கூட செய்கிற இதுதானே, அது புது டயர்களை போட்டு கொடுக்குறோம்.
இது கலர் வந்து ப்ளூவும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி. இது பெயிண்ட் பண்ண இல்லையே,
ஓ, இது பெயிண்டிங்கள் கொஞ்சம் செய்து கொடுப்போம்.
பெயிண்ட் பண்ணி செஞ்சு வச்சுக்காங்க. நல்லா இருக்கு பைக். நிறைய பேர் வந்து இப்படியான கலர் பைக்கள் எடுப்பாங்க விரும்பி. இது எம்பி என்ன?
என்பின்னு சொன்னால் இது இந்த நோர்த்து பெரிய ஏரியா தானே. என்பின்ற என்பி.
அது கங்கால தாரிகள்
சிங்களாக வச்சு இந்த பைக் அது.
கொழும்புகள் இடங்கள் இந்த எடுத்து வர்றது.
இது இன்ஜின் கண்டிஷன்
இன்ஜின் கண்டிஷன் வந்து நல்ல கண்டிஷன். ஃபஸ்ட் ஓனர் பைக் தான். ஓனர் டேரக்டாக எடுத்து வர்றது.
இன்ஜின் வந்து செஞ்சீங்களா?
என்ஜின் செய்யலை, அது கம்பெனி என்ஜினோட இருக்குது. என்ஜின் ஒரு வேலையும் செய்யலை. இன்ஜினுக்கு வண்டி வாரண்டி கொடுக்குறதால என்ஜின் கம்பெனி இன்ஜினோட இருக்குது. என்ஜினில் ஒரு வேலைகளும் செய்ய இந்த ஓனர்கிட்டே எடுத்து வர்றது.
ஓனர் எடுத்து அப்படியே வீட்டு எடுத்து வரணும். 27,359 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, மீட்டர் ஓடி இருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா பொலிஸ் பண்ணி எல்லாம் எந்த ஒரு கீறலும் இல்லாமல் நல்லா செஞ்சு வச்சிருக்காங்க இந்த பைக். இன்ஜினுக்கு எல்லாம் வந்து 1 இயர் வாரண்டி தராங்க. எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் எடுத்து ஓடலாம். அதுக்குள்ளே வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்களே அதுக்கு பொறுப்பு. ஸோ நம்பிக்கைக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ப்ரைஸும் வந்து கொஞ்சம் குறையத்தானே உங்கள்கிட்ட இருக்குது பார்க்கும்போது. நான் இந்த பைக்கை பற்றி சொல்லுங்கண்ணா. ஹொண்டாட டியோ
இது இபி பைக் தான். VHT 4440. இது 655, 650க்கு கொடுக்கலாம்.
650 கொடுப்பீங்க. இது வந்து
இது ஃபஸ்ட் ஓனர் வெஹிக்கிள், கம்பெனி பெயிண்டுடன் இருக்கு.
பொம்மை பையனோட அப்படி இருக்கு.
இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கு. கம்பெனி என்ஜின்
இங்கே கிழக்கு மாநிலத்துக்கு
கிழக்கு மாகாணத்துக்குரிய பைக் இபி.
இப்போ வெளிமாநிலத்துக்கு பைக் எடுக்கணும்னா நீங்கள் அதை மாற்றி செஞ்சு கொடுப்பீங்க தானே?
மாற்றியேன்னு சொன்னால் வண்டியில் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு வேறு காசுகள் எடுத்து அதை மாற்றி கொடுக்கப்படும்.
இந்த பைக்கில் இன்ஜின் அந்த கண்டிஷனை பற்றி சொல்லுங்கண்ணா. அது என்ன மாதிரி கொடுப்பீங்க அதுக்கு?
என்ஜினுக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்கப்படும். இது ஓனர்ட்டே எடுத்த பைக். ஓனர்ட்டே
பெயிண்டிங் கம்பெனி பெயிண்டிங்கோட அப்படி இருக்கு.
கம்பெனி பெயிண்டிங் பண்ணுறது கம்பெனி.
இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பெனி பெயிண்டோட இருக்குது. டயர் வந்து கம்பெனி டயர், பெயிண்ட் வந்து கம்பெனி பெயிண்ட் அப்படி இருக்குது. ஆனால் எந்த ஒரு பெயிண்ட்டும் பண்ணலை இந்த பைக். ஸோ அப்படி பெஸ்ட் ஓனர் எடுத்து வந்து விட்ட மாதிரி இருக்குது. இன்னும் அவங்க அந்த பைக்கை செய்யலை. ஸோ செஞ்சு நீங்கள் வேணுமெண்டா அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுக்கணும், எடுக்கலாம், ஓடலாம். இல்லை அப்படியே ஓடலையும் ஓடலாம். டயரெல்லாம் வந்து கம்பெனி டயர் தான் ஓடுன மாதிரி அப்படி இருக்குது. ஸோ அதை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பைக் வந்து இன்ஜினுக்கெல்லாம் 1 இயர் வாரண்டி கொடுக்காங்க.
இன்ஜினுக்கு வந்து 1 இயர் வாரண்டி வந்து கொடுக்காங்க. டாங்கெல்லாம் பாருங்க, அப்படி எந்த ஒரு இதுவும் இல்லை, அப்படி கரவெல்லாம் கட்ட இல்லை, அப்படி புதுசாக இருக்குது.
டேங்கில் தான் பார்க்கணும் என்னண்ணா.
நல்லா எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குது?
இது வந்து 20,000.
29,047 வரும். இதில் கலரை பார்த்தீங்கன்னா ரெட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரி அந்த பைக்.
அடுத்த பார்ப்போம்.
அடுத்த பைக்கை பார்ப்போமாங்க.
அதே நம்பர் பிஹெச்பி 1412. இதுவும் 655, 650 கொடுக்கப்படும். இதுவும் கம்பெனி பெயிண்டுடன் தான் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் ஓனர் பைக்கில் ஓனர் டேப்பை எடுத்து வந்து.
இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா ரெட்டும் மெட் கலர் சேர்ந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஓனர் பைக், கம்பெனி டயரோட இருக்குது. இன்ஜினுக்கு வந்து 1 இயர் வாரண்டி கொடுத்தாங்க. டயரெல்லாம் வந்து கம்பெனி டயர் தான். இது பெயிண்ட் பண்ணா நெல்லி?
இல்லை, இது பெயிண்டிங் பண்ண கம்பெனி பெயிண்ட்.
இந்த பைக் வந்து கம்பெனி பெயிண்டோட அப்படியே இருக்குது, பெயிண்டிங் எல்லாம் செய்யலை. ஸோ இந்த பைக் பிடிச்சிருந்தா இந்த பைக் நீங்கள் எடுக்கலாம். நிறைய பேர் விரும்பி எடுத்து ஓடுறது இப்படியான பைக்கு தான் லியோ. இந்த பைக்கை ஃபுல்லாக ஒரு ஹார்ட்வேர் வீடியோவில் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரிம்மெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு கரல் கட்டின மாதிரி அப்படி ஏதாவது ஒரு இதுவுமே இல்லை, எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. இப்போ பஸ் ஓனர்னு சொல்லும்போது பைக் வந்து எல்லோரும் நல்லா தான் நல்லா கண்டிஷன்லாம் வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ வந்து அந்த டிக்கியை திறந்து காட்டுவார் பாருங்க, இவ்வளோ டேங்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எந்த ஒரு பிரச்சனை இல்லை, கரலே இல்லை, புதுசு அப்படியே இருக்குது. அடுத்த பைக்கை பார்ப்போம். இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா BHM 9925. இதில் ப்ரைஸ் என்ன மாதிரி?
2018.
2018
18.
கிழக்கு மாநிலத்துக்குரிய 2018. இதில் ப்ரைஸ் என்ன மாதிரி?
இது பிரைஸ் வந்து இது கொம்பனி பெயிண்ட் 95, 6.45, 6.35 கிட்டலாம்.
இதில் ப்ரைஸ் வந்து 6.45, 6.35 கொடுப்பாங்க. கழிச்சு கொம்பனி பெயிண்டோட இருக்குது.
இது கொம்பனி பெயிண்டோட இருக்கு.
பெஸ்ட் ஓனர், டயர் போட்டிருக்காங்க.
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் பைக். டயரெல்லாம் மாற்றிருக்கோம்.
மற்ற மாதிரி இன்ஜினுக்கெல்லாம் புரண்டி கொடுக்குங்க.
இன்ஜினுக்கு வண்டி மாதிரி இருக்கும்.
இன்ஜினுக்கு 1 இயர் புரண்டி கொடுக்காங்க.
2018 ஓனர் எடுத்தது.
Best owner. இந்த பைக்கை பாருங்கள். இது கலரை பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் ப்ளூவும் கலந்த மாதிரி மருதமனையில் எடுத்த பைக் இது.
மருதம்
ஸோ மெயினில் ஓடி தெரிஞ்ச பைக் தான் இது. இந்த பைக்கு பாருங்கள், இன்ஜின் எல்லாம் நல்லா கிளியராக பக்காவாக இன்னொரு டேமேஜும் இல்லாமல் இருக்குது. பின்னுக்கு டயர் கொஞ்சம் தேஞ்சிருக்கு. என்ன எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கு? 27,047 கிலோமீட்டர் ஓடிக்கு. இந்த பைக் நிறைய இந்த கலர் பைக் பிடிச்சிருக்கும். அது மாதிரி இஞ்சால BII 66 BII
E double I. இது இப்போ இபி அதெல்லாம் இல்லை. இப்போ புது நம்பர் பிளேட் மாற்றுறது. வெளி மாவட்டங்களை புது நம்பர் பிளேட்டுகள் மாற்றுறேன். அதுகள் இதுகள் செஞ்சு இது உன் கொம்பனி பெயிண்டோட தான் இருக்கு. இது விஐ நம்பர் 6608. இது 6.90, 6.85 கொடுப்போம். பெஸ்ட் ஓனர் பைக் தான் 2019 கொம்பனி பெயிண்டோட.
கம்பெனி பையன் டயர் போட்டிருக்காங்க.
இப்போ டயர்கள் வந்து மாற்றிருக்க போய் டயரெல்லாம் மாற்றினது.
இன்னும் மாற்றணும், மாற்றி.
ஓ, அது மாற்றி கொடுக்க போகிறோம். கொடுக்கக்குள் மாற்றி கொடுப்போம். இது ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான்.
இந்த கலரை பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட்டும் பிளாக், இது பிளாக்கும் சேர்ந்த மாதிரி பெஸ்ட் ஓனர் பைக் தான் இதுவும். ஸோ நல்லா வச்சுக்காங்க பைக் நல்லா இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னா 28,050 கிலோமீட்டர் வந்து இது ஓடி இருக்கு இந்த பைக் மைலேஜ். ஸ்கூட்டி டியோ நல்ல கண்டிஷனில் இருக்கு பைக்.
அடுத்தா வந்து இந்த பைக்கை பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த பைக்கில் வந்து குருநாகல் பைக் BIJ 0098. இது டிஜிட்டல் மாடல். இதுவும் 2019 மாடல் தான், LED model. இதில் விலை வந்து 690, 685 கொடுப்போம். இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் பைக்கு தான். என்ஜினுக்கு 1 இயர் வாரண்டி கொடுப்போம்.
ம்.
இது டயர்கள் புது டயர்கள் போடப்பட்டுள்ளது.
இது பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து பிளாக் கலர் மெட் பைக், டயர்லாம் புது டயர் ரெண்டும். ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் வந்து பண்ண சொல்லி டிஜிட்டல் மாடல் பைக். டிஜிட்டல் அந்த சுவிட்ச் ஆன் பண்ணி காட்டுங்க. இதை காட்டுங்க அந்த சுவிட்சு. இது வந்து டிஜிட்டல்
30,999, 30,999.
30,999 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வந்து டிஜிட்டல் நல்லா இருக்கு பார்க்கும்போது. அந்த பைக்குக்கு வந்து எல்லா பைக்குமே வந்து இங்கே லீசிங் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது எவ்வளோ வேணும் அதை கட்டி போட்டு எடுக்கணும்?
2.50 இருந்தால் கட்டி எடுக்கலாம். 2.30, 2.50.
எல்லா பைக்கும் 2.30 2.50 இருந்தால் கட்டி போட்டு எடுக்கலாம். என்னென்னா இங்கே வந்து எல்லா பைக்கும் வந்து 2.50 இல்லை 2.30 அதுக்குள்ளே தான் லீசிங் உங்களால் கட்டினா வந்து பைக் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே TMF, நாங்கள் வந்து இப்போ அண்ணாட கடைக்கு வந்து இந்த அவர் எல்லாத்தையும் அடி வேலை சொல்லியிருந்தார். ஒரு ஒரு பைக்கை பற்றியும், அந்த பைக்கில் ரெஜிஸ்டர் ஆண்டு, அது எத்தனை, எந்த ஓனர், எத்தனை ஓனர், இந்த பைக்கில் டயர், இன்ஜின் வாரண்டி எப்படி தருவாங்க எல்லாமே வந்து விளக்கமாக சொல்லியிருந்தார். இப்போ வந்து நாங்கள் நீண்ட நாளை அப்புறம் இந்த வீடியோவில் சந்திக்கிறபடியாக ஓகே நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அதில் வந்து முதல்ல அண்ணாட கடை எங்கே இருக்குது, நம்பர் அதெல்லாம் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஏன்னா நீங்கள் எப்போ தான் இலகுவாக வந்து இங்கே அந்த கடையை கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு அந்த பைக் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அண்ணாட்ட நமக்கு எப்போ சொல்லுவார் உங்களுக்கு விளக்கமாக.
எங்களோட கடை வந்து கல்முனையில் தான் இருக்கு. இங்கே கல்முனைக்கு வந்தீங்கன்னா பிளாஸ் மோட்டார் சென்டர் கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா பைக்கில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, நம்பர் என்ன?
எங்கிட்ட ஃபோன் நம்பர் 077 65 83 590.
ஓகே, இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அந்த அண்ணா இந்த அட்ரஸுக்கு வந்தீங்கன்னா சரி, இல்லாட்டி வந்து இந்த நம்பருக்கு கால் எடுத்தீங்கன்னா இதுக்கு வாட்ஸ்அப் இருக்குதா என்னண்ணா?
இதுக்கு வாட்ஸ்அப் இருக்கு.
இதுக்கு வாட்ஸ்அப் இருக்கான பைக்கு உங்களுக்கு வேணும்னு எடுத்து ஃபோட்டோவும் எடுத்து போடுவார், ப்ரைஸும் போடுவார். வந்து இப்போ விலையை வந்து நீங்கள் கேட்டு குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி அவர் செஞ்சு தருவாங்க. மற்ற வந்து வெளி மாவட்டத்துலேருந்து வாராக்களுக்கும் அந்த பைக் வந்து
வசதிகள் செய்து கொடுப்போம். லீசிங் வசதிகள் செஞ்சு வைப்போம். 2.30 2 வரையும் லீசிங் வசதிகள் செய்து கொடுக்கப்படும்.
ஓகே. இப்போ வந்து ஓகே, நான் உங்கள் ஜக்கி இந்த வீடியோவில் இந்த விட வெற்றி கொள்கிறேன். நீங்கள் எல்லாரும் மறக்காம வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற இந்த வீடியோ எல்லாம் வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இப்போ வந்து காய் தம்பி நீங்கள் சொல்லுங்கள்.
ஹாய்.
அண்ணா எல்லாத்தையும் சொல்லிட்டார், நம்ம வந்து சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளும் அதை தான் சொல்லிக்கணும். வீடியோ போட காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அதாவது கேமரா வந்து இவ்வளோ நாளும் பிள்ளையாக இருந்தது. அதனால் கொஞ்ச நாளாக வீடியோ எதுவுமே போடலை. இப்போ நாங்கள் வந்து நார்மலாக ஒரு ஃபோனில் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறோம். அதை வச்சு கொண்டு தான் நாங்கள் வீடியோ போடுவோம். வீடியோ வந்து கொஞ்சம் குவாலிட்டி குறைவாக இருந்தாலும் பார்த்து எக்ஸஸ் பண்ணி பாருங்கள். ஏனெண்டா கேமரா பிரச்சனை. கூடிய சீக்கிரமே வந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல கேமரா ஒன்று வாங்கிடுவோம். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் நல்ல நல்ல வீடியோக்கள் எல்லாம் போடுறதுக்கு முயற்சி செய்வோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாட கடையில் வந்து நீங்கள் ஒரு அண்ணாட கடைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னாடா அவருக்கு வந்து நிறைய பைக்கெல்லாம் எடுத்து கொடுக்காரு. அது நல்ல பைக்கெல்லாம் எடுத்து கொடுக்காரு. உண்மையிலே எல்லாமே நல்ல பைக் தான். சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. தூர தூரம் வெளி மாவட்டத்தில் இருந்தெல்லாம் வந்து எடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ஏற்றுமதி வசதி கூட அவர் செஞ்சு கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் வெளி மாவட்டத்துலேருந்து வாரீங்கன்னா அங்கேருந்து இங்கேருந்து பைக்கை ஓடி போகல. இப்போ ஒரு சும்மா நார்மலாக சொல்ல போனோம்னா இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து வாராங்க பைக்கு வாராங்கண்டா அவங்க இங்கேருந்து டியோ ஸ்கூட்டி பைக்கெல்லாம் ஓடையில கஷ்டம். அதனால் அதை ஏற்றி கொண்டு போய் அவங்களோட வீட்டை கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி வசதிகளையும் வந்து இவர் செய்து கொடுக்காரு. அதுக்குரிய பேமெண்ட்டை நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அவர் வந்து நல்லபடியாக உங்களுக்கு இந்த பைக்கை வந்து எங்கே நீங்கள் கொண்டு வந்து சொல்கிறீங்களோ அங்கே வந்து கொண்டு வந்து தருவார். வரேண்ணா.
இந்த வசதிகள் வாகனங்கள் எல்லாம் ரயில்வே பஸ்களில் போட்டு கொடுக்கலாம். அந்த வசதிகள் எல்லாம் செய்வாங்க.
ஓகே TMF, இப்போ வந்து வீடியோ
ஓடி போகணுன்னா நீங்களும் கொண்டு போகலாம். அப்படி வசதிகள் செய்யலாம்.
ஓகேண்ணா. ஓகே TMF, இப்போ வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாங்க, பாய் பாய். அண்ணா பாய் காட்டுங்க.